வணக்கம். நாம் தமிழர் கட்சிக்கும் பெரியார் கழகத்திற்கும் இடையே மிகப்பெரிய மோதல். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள் சமீபத்தில் கடலூரில் ஒரு செய்தியாளர் சந்திப்பில் பெரியாரை பற்றி மிக தரக்குறைவான வார்த்தைகளை பேசினார் என்று கூறப்படுகிறது. மேலும் அவர் கூறிய போது, இவை அனைத்தும் நான் பேசிய வார்த்தைகள் இல்லை, இது பெரியாரே பேசியது என குறிப்பிட்டிருந்தார். இதனால் பெரியார் திராவிட கழகத்தினர், திராவிட கழகத்தினர், திமுக என பல்வேறு கட்சியினர் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள். அதே சமயத்தில் திராவிட கழகத்தினர் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். அதாவது பெரியார் அதுபோன்று பேசவே இல்லை, சீமான் அவர்கள் அரசியல் லாபத்திற்காக வாய்க்கு வந்ததை தொடர்ந்து உளறி வருகிறார். பெரியார் அவ்வாறு பேசியிருந்தால் அதற்கு ஆதாரத்தை கொடுக்க வேண்டும். ஆதாரம் இல்லாமல் இதுபோன்று ஒரு பெரிய தலைவரை பொதுவெளியில் அவதூறாக பேசக்கூடாது, அவர் மீது குற்றம் சுமத்தக்கூடாது என கண்டித்து தமிழகம் முழுவதும் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். மேலும் திராவிட கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் சீமான் வீட்டிற்கே சென்று பெரியார் அவ்வாறு பேசியதற்கான ஆதாரத்தை கேட்க இருப்பதாக அக்கட்சியின் சார்பில் அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனால் திராவிட கழகத்தினர் நீலாங்கரையில் உள்ள சீமான் அவர்களது வீட்டை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்த சென்று கொண்டிருந்தார்கள். ஆனால் இதற்கு முன்பாகவே தமிழக போலீசார் பேரிகார்டுகளை அமைத்து அவர்களை தடுத்து நிறுத்தினார்கள். இந்த சமயத்தில் சீமான் அவர்களை சந்திப்பதற்காக அக்கட்சியினை சேர்ந்தவர்கள் ஒரு காரில் அந்த கட்சியின் கொடியை கட்டி வந்து கொண்டிருக்கும் பொழுது திராவிட கழகத்தினர் அந்த கட்சியின் காரை அடித்து உடைத்தார்கள். இதனால் கண்ணாடி நொறுங்கியது. இதனால் அப்பகுதியில் மிகப்பெரிய பரபரப்பு ஏற்பட்டது. இதனை கேள்விப்பட்ட நாம் தமிழர் கட்சியைச் சார்ந்த 50 நிர்வாகிகள் அருகில் இருந்த மண்டபத்திலிருந்து கிளம்பி திராவிட கழகத்தினரை தாக்க வந்ததாகவும், இதனால் அந்த பகுதியில் மிகப்பெரிய போர்க்களம் போன்று மாறியதாகவும், ஆனால் இரு தரப்பினரையும் காவல்துறையினர் பேரிகார்டுகளை வைத்து தடுத்து கைது செய்து அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. மேலும் தமிழகம் முழுவதும் இது மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தி வருகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியின் தலைவரான திரு அண்ணாமலை அவர்கள், தமிழக அரசு இதில் இரட்டை வேடம் போட்டு அரசியல் செய்கிறது, பெரியார் அவ்வாறு பேசியதற்கான ஆதாரம் என்னிடம் உள்ளது, சீமான் பேசியதில் தவறில்லை, பெரியார் பேசியது நா கூசும் அளவிற்கு அருவருக்கத்தக்க ஒரு செய்தி, அதை பொதுவெளியில் நானும் பேசி என்னை மட்டம் தட்டிக்கொள்ள விரும்பவில்லை, நான் அதை பேச மாட்டேன், அதே சமயத்தில் ஆதாரம் கேட்பவர்கள் என்னிடம் வாருங்கள், அதற்கான ஆதாரத்தை நான் தருகிறேன், என்னிடம் அதற்கான ஆதாரம் உள்ளது, சீமான் பேசியதில் தவறில்லை, அதாவது சீமான் அவ்வாறு பேசவில்லை, பெரியார் அவ்வாறு பேசினார் என்பதை சீமான் கூறியிருந்தார், அவ்வளவுதான். இதில் தேவையில்லாத போராட்டத்தை முன்னெடுத்து வருகிறார்கள் திராவிட கழகத்தினர், இவர்களுக்கு இதுதான் வேலை. மேலும் தமிழக அரசு இவர்களை ஊக்கப்படுத்தி வேடிக்கை பார்த்து வருகிறது. தமிழக அரசு இதனை ஒரு அரசியலாக அரசியல்படுத்தி வருகிறது. இது தவறு. தமிழக அரசு விரைந்து நடவடிக்கை எடுத்து போராட்டக்காரர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும். மேலும் போராட்டம் நடத்துவதற்கும் அவர்களுக்கு அனுமதி அளிக்கக்கூடாது. சென்னை பல்கலைக்கழக மாணவி பாதிக்கப்பட்ட போது அவருக்கு ஆதரவாக போராட்டம் நடத்த அனைத்து கட்சியினரும் முண்டியடித்து வந்தபோது அப்பொழுது தமிழக காவல்துறை அனைவரையும் கைது செய்து வேனில் ஏற்றி கொண்டு போய் மண்டபத்தில் தங்க வைத்தார்கள். அப்படி அவர்களுக்கு எதிராக போராட்டம் நடத்தினால் தடுத்த காவல்துறையினர் தற்பொழுது சீமானுக்கு எதிராக போராட்டம் நடத்தும் போது என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? அதாவது அவர்கள் மீதுள்ள களங்கத்தை துடைப்பதற்காகவும் அதை திசை திருப்புவதற்காகவும் திமுகவினர் இவ்வாறு செய்து வருகிறார்கள். பெரியார் திராவிட கழகத்தினர் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும். மேலும் தமிழகத்தில் இதுபோன்ற சூழ்நிலை எழாமல் இருப்பதற்கு காவல்துறை மிகுந்த கட்டுப்பாடோடு செயல்பட வேண்டும். முதலமைச்சர் இதில் தலையிட்டு இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும். முதலமைச்சர் அமைதியாக இருப்பது உள்நோக்கம் கொண்டதாக காணப்படுகிறது. இதை வைத்து இவர்கள் அரசியல் செய்ய பார்க்கிறார்களா என்ற எண்ணமும் எனக்கு தோன்றுகிறது என செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறியிருந்தார். நன்றி.